பிஎஸ்என்எல்லை பற்றி நாங்கள் பெருமையாக சொல்லும்போது இன்கமிங் கால் ஃப்ரீன்னு டிக்ளேர் பண்ணோம். அது வரைக்கும் அவுட் கோயிங் இன்கமிங் எல்லாம் சார்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க பிரைவேட் செக்டர். நாங்கள் பண்ண ஒன்றும் வேற வழி இல்லாமல் எல்லாரும் இன்கமிங் ஃப்ரீ பண்ணாங்க. திரும்பவும் பழைய குருடி கதவை திரட்டி இப்போ one by one Vodafone announce பண்ணிட்டான், incoming call will be charged. Reliance Jio உள்ளே வந்து லைஃப் லாங் ஃப்ரீ கால், ஆறு மாதத்துக்கு ஃப்ரீயாக யூஸ் பண்ணுங்கள், டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு மசால் தோசை பிடிச்சா பில்லு கொடுங்கன்னா எல்லாம் அநேகமாக பிடிக்கலன்ட்டு தான் வெளியே வருவான் சாப்பிட்டுட்டு. இப்போ ரிலையன்ஸ் ஜியோ இன்னொரு அடுத்த பானத்தை வச்சுருக்காங்க, அதாவது வைஃபை ப்ராட்பேண்ட் கொண்டு வர போகிறாங்க. அதை வந்து ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்களாம். ஏன்னா பிஸ்னஸ் எத்திக்ஸா இல்லை ஏமாற்று வேலையா மோசடியா, அது அது அவங்க டேர்ம்ஸில் விட்டுருவோம். ரிலையன்ஸ் ஜியோ பூந்ததுக்கப்புறம் all telecom companies are feeling unrest. ரிலையன்ஸ்ன்றது எல்லாரும் ஈர்ப்பது இதே மாதிரி உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் கொடுப்பதுக்காக இல்லை, உங்கள் எல்லாரும் என் காலுங்கீழ போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மார்க்கெட் லீடராக நான் டிக்டேட் பண்ணுவேன். நேரு வந்து மாடர்ன் டெம்பிள்ஸ் ஆஃப் இந்தியான்னு சொன்னார் first prime minister. The latest prime minister says corporate sector தான் எனக்கு டெம்பிள்ன்றார்.
இப்போதான் மக்கள் வந்து இந்த இன்கமிங் கால்ஸுக்கு கட்டணம்ன்ற ஒரு நெருக்கடியை இப்போதான் சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ந்து இது வந்து ஜியோனாலயா இல்லை வேற எதுனாலயா தெரில, பட் தொடர்ந்து மக்கள் இனிமே சந்திக்க போகக்கூடிய நெருக்கடிகள் என்னென்னவா இருக்கும் மக்களுக்கு?
இப்போ பிஎஸ்என்எல்லை பற்றி நாங்கள் பெருமையாக சொல்லும்போது வாஜ்பாய் வந்து ஏழு வருஷம் கழித்து எங்களை மொபைலில் அனுமதிச்சார். ஆனால் நாங்கள் வந்த ஒன்று மக்கள் நலனை வச்சு இன்கமிங் கால் ஃப்ரீன்னு டிக்ளேர் பண்ணோம். அது வரைக்கும் அவுட் கோயிங் இன்கமிங் எல்லாம் சார்ஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க ப்ரைவேட் செக்டர். நாங்கள் பண்ண ஒன்றும் வேறு வழி இல்லாமல் எல்லாரும் இன்கமிங் ஃப்ரீ பண்ணாங்க. இப்போ ஒரு பத்து வருஷம் கழிச்சு பாஞ்சு வருஷம் கழிச்சு திரும்பவும் பழைய குருடி கதவை திரட்டி இப்போ one by one Vodafone announce பண்ணிட்டான், incoming call will be charged. அப்போ பார்த்தீங்கன்னா, ஆனால் நாங்கள் தெளிவாக இருக்கோம், பிஎஸ்என்எல் தலையே வெள்ளம் போனாலும் நாங்கள் சார்ஜ் பண்ண மாட்டோம். ஏன்னா அவுட் கோயிங் கால்லையே ஷேர் ஆகிடுதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவுட் கோயிங் கால் வருது இல்லையா, அது ரெண்டு ஆப்ரேட்டர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஒன்று கூப்பிட்ற ஆள், இன்னொன்று எடுக்கிற ஆள். எடுக்கிற ஆளுக்கு தான் காசு கிடைக்கும், கூப்பிட்ற ஆள் காசு கிடைக்காது. ஆனால் எடுக்கிற ஆள் கம்பெனி கூப்பிட்ற ஆளுக்கு ஒரு ப்ரப்போஸ்னேட் கொடுக்கணும், ரெவென்யூ ஷேர் பண்ணணும். ஆனால் இன்றைக்கி என்ன நிலமைனா உண்மையிலே உங்களுக்கு தெரியும், ஏர்செல் வீழ்ந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி ஏர்டெல் நம்பர் ஒன் கம்பெனி தொண்ணூறாயிரம் கோடியில் இருக்குது. வோடாஃபோன்லேருந்து எல்லாரும் இன்றைக்கி கடனில் அநேகமாக கடன் மிக குறைவாக வைத்திருக்கிற ஒரு பேன் இண்டியா நிறுவனம், பெரிய நெட்வொர்க்கு ஜெயண்ட் யாரான பிஎஸ்என்எல் தான். நாங்கள் கடனே அதிகமாக வாங்கிக்கல.
மேக்சிமமே எங்களுக்கு மூணாயிரம் நாலாயிரம் கோடி தான் இருக்கும் கடன். அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் வோடாஃபோன் ஹஸ் ஆல்ரெடி டிக்ளேர்ட், நாங்கள் வந்து இன்கமிங் காலை அதை எப்படி அவங்க ரொம்ப டேக்ட்ஃபுல்லாக பண்ண போகிறாங்கன்னா பிளானை அந்த மாதிரி பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஐநூறு மினிட்ஸு இல்லை ஒரு முந்நூறு மினிட்ஸு ஒரு மாதத்துக்கு நீங்கள் பேசிக்கலாம். உங்கள் இன்கமிங் கால் பூரா மெஷர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதை தாண்டிச்சுன்னா சார்ஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது மாதிரி ஒரு வகை. இன்னொன்று, அவுட்ரைட்டாக இன்கமிங் காலுக்கு இவ்வளோ காசு அப்படின்னு பண்ணிக்குவாங்க. இன்றைக்கி டெலிகாம் அப்படின்னா ஒரு காலத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் வாய்ஸ் காலாக இருந்தது. அதான் ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் வாய்ஸ் கால், பேச கேட்க, இவ்வளோதான்.
ம்.
அதுக்கு மேலே ஒன்றும் டெலிகாமில் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேட்டா உள்ளே வந்தது. இப்போ வந்து வாய்ஸ் அண்ட் டேட்டா மாறிச்சு. இன்றைக்கி டேட்டா தான் ninety percent eighty percent, voice சுருங்கிடுச்சு. பேச்சை குறைத்து எல்லாரும் டைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ டேட்டான்னா ஜனங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன், உங்கள் இன்டர்நெட் இப்போ டேட்டாவில் எஸ்எம்எஸ்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து ஃபேஸ்புக்லேருந்து இமெயிலேருந்து என்னென்ன இருக்குதோ, புகைப்படம் அனுப்புவது, பெறுவது, வீடியோ. நான் அடிக்கடி சொல்லுவேன், இன்றைக்கி மொபைல் ஃபோன் வெறும் டெலிஃபோன் இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லை, அது ஒரு அஷ்டாவதானி, ஐம்பது வேலையை செய்யுது.
எதுக்காக இந்த மாதிரி பண்றாங்க சார்?
எல்லாருக்குமே நிதி நெருக்கடிங்க. இந்த ரிலையன்ஸ் ஜியோ உள்ளே வந்து இந்த வெண்கல கடையில் யானை பூந்தா மாதிரி அவன் ஹார்ட் கேஷ் வச்சுருக்கான். அதாவது லைஃப் லாங் ஃப்ரீ கால், ஆறு மாதத்துக்கு ஃப்ரீயாக யூஸ் பண்ணுங்கள், டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு மசால் தோசை பிடிச்சா பில்லு கொடுங்கன்னா எல்லாம் அநேகமாக பிடிக்கலன்ட்டு தான் வெளியே வருவான் சாப்பிட்டுட்டு. ஆனாலும் they are withstanding. Reliance Jio அவங்கக்கிட்ட பஃபர் இருக்குது, அவங்க ஊரடித்து உலையில போட்டு வச்சுருக்காங்க எக்கச்சக்கமாக. ஆகவே மற்ற கம்பெனிகளால் தாங்க முடியல. ஏர்செல் டிஃபால்ட் ஆயிடுச்சு. அவங்களுடைய கனெக்ஷன் கொடுத்தான் இல்லையா மொபைல் டவர் கம்பெனி, அவன் நான் பேமெண்ட்டுன்னு இழுத்து மூடிட்டான். அதனால தான் அந்த அந்த கம்பெனியே காலியாச்சு. டவர் இல்லைன்னா எங்கேருந்து பேசுறது? ஆகவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா all telecom companies including B S N L facing the pinch. இந்த தொல்லை, இந்த ரிலையன்ஸ் ஜியோ வந்து இப்போ ரிலையன்ஸ் ஜியோ இன்னொரு அடுத்த பானத்தை வச்சுருக்காங்க. அதாவது வைஃபை ப்ராட்பேண்ட் கொண்டு வர போகிறாங்க. அதை வந்து ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்களாம். அநேகமாக எல்லாம் கத்திரிக்காய் மூணு கூ ஃப்ரீயாக கிடைக்குதுன்னா வாரி போட்டு போயிடுவாங்க, எல்லாரும் வச்சுக்குவாங்க. Once they tested it, once they feel the speed, four G speed, ஆட்டோமேட்டிக்காக தினகரன் மாதிரி தான் ஒரு ரெண்டு ஒரு ஆறு மாதம் கழித்து அதை எடுத்துக்கிறேன்னு வந்தான்னா, ஐயோ இருக்கட்டாங்க நல்லா இருக்கு, காசா இந்தாங்க ஐநூறுரூபா.
This is the என்ன பிஸ்னஸ் எத்திக்ஸா இல்லை ஏமாற்று வேலையா மோசடியா, அது அது அவங்க டேர்ம்ஸில் விட்டுருவோம். ஸோ இன்றைக்கி ரிலையன்ஸ் ஜியோவுடைய இந்த சாகசங்கள், ட்ராயின்னு ஒன்று இருக்குது, லெவல் பிளேயிங் ஃபீல்டு, நடுவர் அவருக்கு பேர் ரெஃப்ரி, ஃபவுல் அடிக்கிறான், இவரே ஃபவுல் பண்ணிகிட்டு இருக்கான். அவன் ஃபவுல் பண்ணிகிட்டு இருக்கவன் ரிலையன்ஸ் ஜியோ தோலில் தான் இவர் கை போட்டு உட்காந்துருக்காரு. டிடி சாட்டுன்னு ஒன்று இருக்குது, dispute redressal mechanism, telephone telecom revenue authority of India, regulatory authority TRAI, இப்படி எல்லாம் ஒழுங்குமுறை கட்டுப்பாடு ரெஃப்ரிலாம் இருக்காங்க. ஆனால் எல்லாம் வந்து கண்ணை மூடிக்கிட்டு தான் இருக்காங்க. காரணம், ரிலையன்ஸ் ஜியோ சிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு.
சரி சார்.
பார்த்தீங்கல்ல, சிபிஐ டைரக்டருக்கு நேர்ந்த கதி நள்ளிரவில் மாற்றல்.
ஆமா.
அதனால் இன்றைக்கி ரிலையன்ஸ் ஜியோ பூந்ததுக்கப்புறம் all telecom companies are feeling unrest. அதனால் இப்போ என்னென்னா ரெவென்யூ ஃபாலோ ஆகிட்டே வருது. ஆர்ப்புன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது revenue average revenue per unit, ஒரு கனெக்ஷனில் கிடைக்கிற வருமானம் இரநூறு இருக்கணும் ஆர்ப்பு, நூற்றி ஐம்பது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி தர தட்டிடுச்சு, முப்பது ரூபா நாற்பது ரூபா கூட வரமாட்டேங்குது. சில பேர் என்ன பண்ணுறான், ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிவிட்டு ஆறு மாதத்துக்கு இன்கமிங் கால்லேயே பேசிகிட்டு இருக்கிறான். இப்போ இதெல்லாம் அவங்களுக்கு நினைக்கிறாங்க பிஸ்னஸுக்கு வந்து ரொம்ப அடி வாங்குது.
ம்.
அப்போ ரீசார்ஜ் மாதம் முப்பத்தஞ்சு ரூபா பண்ணியே ஆகணும். நீ நீ வந்து அந்த தொண்ணூறு நாள் அதெல்லாம். ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ஜியோ அவன் வந்து ரொம்ப விலை நிர்ணயத்திலும் சரி, சேவையை ப்ரொமோட் பண்ணுறதுலையும் ரொம்ப அடிமாட்டு விலைக்கு விற்றுன்னு இருக்கிறான்.
உங்களுடைய நோக்கம் என்ன சார் எதிர்காலத்துல ஜியோவோட?
மார்க்கெட் அவங்க ஃபுல்லாக ஆயிடணுங்க.
எதுக்காக இப்போ வந்து இவ்வளோ அடிமாட்டுக்கு நீங்க சொல்ற மாதிரி, ஆமா, இவ்வளோ அடிமட்ட ரேட்டுக்கு இவங்க எல்லாம் கொடுக்குறாங்க.
யார் ரிலையன்ஸ் ஜியோவா?
ஒரு என்ன சொல்றது, அரசு நிறுவனங்களே கையில வந்து போய் எடுக்கிற அளவுக்கு வச்சிருக்காங்க. அப்ப மக்கள் கிட்ட இவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க எதிர்காலத்துல?
டெலிகாம்னா நாங்கள் தான், வேற யாரும் இருக்கக்கூடாது. டெலிகாம்னா ரிலையன்ஸ் ஜியோ தான் இருக்கணும். ஷூட்டிங் ஷாட்டிங்னா விமல் ஷூட்டிங் தான் இருக்கணும். ரிலையன்ஸ் டிஜிட்டல் தான் டிஜிட்டல் இந்தியாவை மோடி மூலமாக இவங்க டிஜிட்டல் இந்தியாவையும் வளர்ப்பாங்க, இவங்களையும் வளர்த்துக்குவாங்க. அப்போது நோக்கம் தெளிவுங்க, தங்களை தவிர யாரும் இந்த துறையில் இருக்கக்கூடாது, காலி பண்ணணும். அதைத்தான் அவங்க பண்ணுறாங்க. அது வந்து it is forcing other operators வேறு எப்படியா மாப்பப் பண்ணி ஃபண்ட்ஸை எப்படி பண்ணுவோம். அதுதான் இன்கமிங் காலெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்க வேணாம், கொஞ்சம் இது பண்ணுவோம். இப்படி அவங்க ஆல்டர்னேட்டிவ் சோர்சஸ் ஆஃப் ரிசோர்ஸஸ் எடுக்கிறாங்க.
ம்.
அதுதான் நீங்கள் சொல்கிற இப்போ இந்த வரக்கூடிய விஷயம். இன்கமிங் கால் பழசு பழைய நிலைமை வருது. என்ன பண்ண முடியும்? ஒன்று கம்பெனியை மூடிட்டு போகணும், இல்லையா ஏதாவது சம்பேலன்ஸ் ஆஃப் லாபம் இல்லைனாலும் நஷ்டம் இல்லாமல் கம்பெனியை ஓட்டணும்ல.
ம்.
இப்போ அவனும் தனியார் நிறுவனம் தாங்க, அவன் ஒன்றும் சேரிட்டிக்காக வச்சு இல்லை. நான் வந்து வோடாஃபோனுக்காகவோ மற்ற ஏர்டெலுக்காகவோ பேசலை. பட் அவங்களையும் இவனால் தாங்க முடியல. கழுத்தறுப்பு போட்டியில் டெக்னாலஜியை இன்க்ரீஸ் பண்ணுறான், ஃப்ரீயாக கொடுக்குறான். அப்போ அதன் விளைவு என்னென்னா, டெலிகாம் மார்க்கெட்டில் வந்து நான் ஒரு வார்த்தை சொன்னேன்ல, வெங்கல கடையில் யானை பூந்தா மாதிரி ஒரு ரூல்ஸ் இருக்கணும்ல, ஃப்ரேம் பண்ணோம்ல, லெவல் பிளேயிங் ஃபீல்டு. எந்த ஆட்டமாக இருந்தாலும் ஒரு ஒரு ஆட்டத்துக்குன்னு ஒரு விதிகள் இருக்கணும். எந்த விதியும் நான் என் விதி தான் இது அப்படின்ற மாதிரி முகேஷ் அம்பானி போனார்னா அது எப்படி சரியாக இருக்க முடியும்? அதுதான் இன்றைக்கி இப்போ இன்கமிங் காலை சார்ஜ் பண்ண யோசிக்க வச்சுது. சில நிறுவனங்கள் அதை அமுல்படுத்துறதுக்கு பிளான்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி அவங்க தயாராகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அது எதிர்விளைவு, அதாவது விஷியஸ் சர்க்கிள். இதனால் கொஞ்சம் பேர் திருப்பி ரிலையன்ஸுக்கு போவாங்க. ஆனால் எல்லாருக்கும் என்ன தெரியும்னா, ரிலையன்ஸுன்றது எல்லாரும் ஈர்ப்பது இதே மாதிரி உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் கொடுப்பதுக்காக இல்லை. உங்கள் எல்லாரையும் என் காலுங்கீழ போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மார்க்கெட் லீடராக நான் டிக்டேட் பண்ணுவேன். ஆனால் மொபைல் இல்லாமல் இருக்க முடியுமா?
முடியாது, கண்டிப்பாக.
ஏன்னா ரிசர்வேஷன்லேருந்து பிஎன்ஆர் நம்பர்லேருந்து உங்களுக்கு இன்றைக்கி it is essential ஆயிடுச்சு.
ம்
மொபைல் டெலிஃபோன் வந்து உங்களுக்கு நெட்டுன்றது, உங்களுக்கு இன்டர்நெட்டுன்றது வந்து இன்றைக்கி பார்ட் ஆஃப் our life ஆகிப்போச்சு.
ம்
அது இல்லாமல் நினச்சி கூட பார்க்க முடியல. அப்போ அப்படிப்பட்ட ஒரு எசென்சியலுக்கு அரசாங்கம் ஒரு ஏதாவது ஒரு லிமிட் வைக்கணும், ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரணும்.
ம் பிஎஸ்என்எல் வந்து சில போராட்டங்கள் நடத்துகிறாங்க கொஞ்ச நாள்ல. எதுக்காக, என்ன காரணத்துக்காக சார்?
இப்போ உங்களுக்கு தெரியும், டெலிகாம் அப்படின்னு சொன்னாலே முன்னால் பிஎன்டி, அப்புறம் டிஓடி, அப்புறம் பிஎஸ்என்எல். இது ஒரு நூறு வருஷ பாரம்பரியம் உள்ள மக்கள் சேவையில் ஈடுபட்டுருக்கிறோம். இந்த டெலிகாமை வந்துங்க ஆரம்பத்திலிருந்து, அது வாஜ்பாயாக இருந்தாலும் சரி, நரேந்திர மோடியாக இருந்தாலும் சரி, அரசு துறை அரசு நிறுவனத்தை ஓரங்கட்டுவதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மொபைல் சேவை இங்கே நுழைக்கப்பட்டது. வாஜ்பாய் காலத்தில் தான் இந்தியாவுக்கு மொபைல் சேவையே வந்தது. அப்போ நேச்சுரலாக பிஎஸ்என்எல், டிஓடி இவங்க தான் அதில் இறங்கி இருக்கணும்.
ம்
இறக்கவே விடலை. இது வந்து ரொம்ப இது ஹைடெக்கு, அதனால் நீங்கள்லாம் லோ டெக்கு அப்படின்னு அனுபவமே இல்லாத, இந்த துறையில் சம்மந்தமே இல்லாத பல தனியார் நிறுவனங்களை தான் அனுமதித்தாங்க மொபைல்.
ம்
அப்போ தான் நீங்கள் சொல்கிற incoming call also charge, outgoing call exorbitantly charge.
ம் ம்
அப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு இந்த பொருளாக இருந்தது, இது லக்ஸூரியஸ் ஐட்டமாக இருந்தது.
ம்
நடிகர்கள், கருப்பு பணம் வச்சுருக்கவன், பெரும் பணக்காரன், அவனுக்கு தான் மொபைல்ன்றதே இருந்தது. ஆனால் ஏழு வருஷம் கழித்து எங்களுடைய நிர்பந்தத்தின் காரணமாக நாங்கள் வந்து உள்ளே நுழைஞ்சோம் மொபைல் செக்டரில். அதுக்கு முன்னாலேயே ஏழு வருஷமாக இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே ஹோல்ட் ஆகிட்டாங்க.
ம்
நாங்கள் உள்ள நுழைஞ்சி ஒரே வருஷத்தில் டக்குன்னு நம்பர் டூ பொசிஷனுக்கு போயிட்டோம். Airtel number one, B S N L number two. அதாவது டெக்னாலஜியில் டெலிகாம்லலாம் ஒரு நாள் டிலே, ரெண்டு நாள் டிலே எல்லாம் பயங்கரமான டிலே.
ம்.
நீங்கள் உங்களால் பிக்கப்பே பண்ண முடியாது, போயிட்டே இருப்பாங்க டெக்னாலஜியில். ஆனால் ஏழு வருஷ தாமதத்துக்கு பிறகும் B S N L could achieve such a இதுன்றது சாதனை தான். அது செகண்ட் பொசிஷனுக்கு போயிட்டோம். அப்போவே அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஏழு வருஷம் இவனை கழித்து உள்ளே விட்டால் கூட இவன் ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டான், அப்போ இவனை வந்து இனிமேல் கையை காலெல்லாம் கட்டி போட்டு தான் ரேஸுக்கு ஓட விடணும்னு சொல்லி they started starving us. Development allow பண்ணல, எக்ஸ்பேன்ஷன் அலோவ் பண்ணல, மாடர்னைசேஷன் அலோவ் பண்ணல. இந்த மூணு நடந்துக்கினே இருக்கணும். இப்போ technology updation is taking place every minute.
ம்.
போன மாதம் வாங்கின மொபைல் ஃபோன் இந்த வாட்டி வந்து காலாவதி ஆகிடுது. ஆனால் ஏழு வருஷமாக our files have been minister sat on our files. நான் இப்போ யார் பேரும் சொல்ல விரும்பலை, இதில் யாரும் விதிவிலக்கு இல்லை.
ம்.
இந்த அரசு, அந்த அரசு, யூபிஏ, என்டிஏ எல்லாருமே கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய நலன் காப்பவர்களாகத்தான் இருந்தார்கள்.
ம்.
அரசு துறை நிறுவனத்தை சுத்தமாக காலி பண்ணோன்னு பார்த்தாங்க. இப்போ நாங்கள் பல போராட்டங்கள்லாம் நடத்தினோம். எக்ஸ்பேன்ஷனுக்கு அனுமதிங்க, எங்களை டெவலப் பண்ண அனுமதிங்க அப்படின்லாம் நாங்கள் பண்ணோம்.
ம்.
பட் அவங்க ஒன்றும் எங்களை பண்ணல. ஸோ இன்றைக்கி டூ ஜிலேருந்து த்ரீ ஜி வர்றதுக்கு நாங்கள் படாத பாடுபட்டோம்.
ம்.
இப்போ எல்லாரும் ஃபோர் ஜிக்கு போயிட்டான். ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் கர்ணன் பிறக்கும்போதே கமண்டலத்தோடு பிறந்தாருன்னுவாங்க. அது மாதிரி இவன் பிறக்கும் போதே ஃபோர் ஜியோட பிறந்தான். ஏன்னா அது மோ நரேந்திர மோடியினுடைய பிளெஸ்ஸிங்ஸோட துவங்கப்பட்ட ஒரு கம்பெனி. ஹெச்ஏஎல்லை பற்றி சி நிர்மலா சீதாராமன் சொன்னாங்கல்ல, defence minister abusing their own company H A L, Hindustan Aeronautic Limited. Air force இந்தியாவில் எல்லா போருக்கும் ஜெயிச்சதுக்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தான் காரணம். அந்த ஏர்ஃபோர்ஸுக்கு எழுபது வருஷமாக போர் விமானங்களை தயாரித்து கொடுக்குற நிறுவனம் ஹெச்ஏஎல். அந்த ஹெச்ஏஎல் சரி கிடையாது அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னா Nirmala Sitharaman, we suppose to be defend the defence sector. So அவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு யாரை கொண்டு வந்து உள்ளே விடுறாங்க?
ம்.
திவாலான நாற்பதாயிரம் கோடி திவால் டிக்ளேர் பண்ண Anil Ambani is a failed industrialist. அவர் எங்கே கையை வச்சாலும் அது உருப்படல. அவரை கொண்டு வந்து டசோ அந்த கம்பெனியோட லிங்க் விட்டு நாற்பதாயிரம் கோடியை வாரி கொடுக்குறாங்க. இப்போ காங்கிரஸ் கட்சி இல்லை எதிர்கட்சி குறை சொல்கிறாங்கன்னா அதில் நியாயம் இருக்குதான் நான் நினைக்கிறேன். இவங்க குதிரை கீழே தள்ளினது இல்லாமல் குழி பறிக்கிற கதையாக ஒரு அனுபவமே இல்லாத ஒரு இது ஒரு திவாலான ஆளுக்கு கொடுத்தது மட்டும் இல்லை, what you are telling இந்த பப்ளிக் செக்டார் ஹெச்ஏஎல் யூஸ்லெஸ்ன்றீங்க, இது மன்னிக்க முடியாத குற்றம். அப்போது அவங்க நோக்கம் ரொம்ப தெளிவு. டெலிகாம்னா பிஎஸ்என்எல்ல காலி பண்ணு, டிஃபென்ஸ்னா ஹெச்ஏஎல்ல காலி பண்ணு, பொதுத்துறை நிறுவனங்களெல்லாம் காலி பண்ணிட்டா நேரு வந்து மாடர்ன் டெம்பிள்ஸ் ஆஃப் இந்தியான்னு சொன்னார் first prime minister. The latest prime minister says corporate sector தான் எனக்கு டெம்பிள்ன்றார். அப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய போர் தொடுத்துருக்காங்க பொதுத்துறை நிறுவனங்கள் மேலே. இன்றைக்கு இருக்கிற மத்திய அரசாங்கம் மிகப்பெரிய போர் தொடுத்துருக்காங்க. ஆனால் அது இந்த ஜனங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. A war has been declared on public sector which is run on public money. உங்கள் பணம், உங்கள் வரி பணத்தில் தான் பிஎஸ்என்எல் வாஸ் ஃபார்முடு, உங்கள் வரி பணத்தில் தான் ஹெச்ஏஎல் ஃபார்முடு, உங்கள் வரி பணத்தில் தான் ஏர் இந்தியா ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. ஆனால் அதெல்லாம் அடித்து போட்டு அதானிக்கும் அம்பானிக்கும் லாபம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது தெரியல. ஏன்னா அவங்கள போய் கில்னா தான் தெரியும். பெட்ரோல் விலை, டீசல் விலை டைரெக்டாக ஹிட் ஆகுது, இது இன்டைரக்டாக அட்டாக் ஆகுது. அப்போது நாங்கள் இந்த ஸ்ட்ரைக்கை எப்படி கொண்டு போக போகிறோன்னா, merely a showdown between government of India and a company people workers அப்படின்ற மாதிரி இல்லை, மக்கள் வரி பணத்தில் உருவாக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்களை மத்திய அரசு சிதைக்கிறது, நிர்மூலமாக்குறது, சீர்குலைக்கிறது. இதை மக்களுக்கு சொல்லி மக்களையும் எங்களோடு சேர்த்து கொண்டு வரப்போகிறோம். அப் அப்போ இந்த காம்படிஷனை ஃபேஸ் பண்ணோன்னா we must have the technology. நான் சொல்கிறேன், டேட்டா முக்கியம். டேட்டா இல்லாமல் நீங்கள் உயிரற்ற உடல். இப்போ இந்த மொபைலில் டேட்டா இல்லைன்னா it is nothing but சுண்ணாம்பு பொட்டி மாதிரி தான் இது. அப்போது டேட்டா முக்கியம்னா அந்த டேட்டாவுக்கு உயிர் எதிரானா ஸ்பீடு. அப்போ நாங்கள் த்ரீ ஜி இன்னும் சிட்டியில் தான் வச்சுருக்கோம், இன்னும் எல்லா பக்கமும் த்ரீ ஜி போகல. ஃபோர் ஜி எங்கள் சிஎம்டி சொல்கிறார், அவன் ஃபைவ் ஜிக்கு போயிட்டுருக்கான். இப்போ இன்னும் நமக்கு ஃபோர் ஜி வரலன்னா நம்ம நிலமை ரொம்ப அதோகதி ஆகிடும். அப்போ இன்றைக்கி ஃபோர் ஜி ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? எப்படி ஏழு வருஷம் எங்களை மொபைல் செக்டார்லேயே அலோவ் பண்ணாமல் நீங்கள் தனியாரை மட்டும் அலோவ் பண்ணி எங்களை வந்து வீக்கெண்ட் பண்ணீங்களோ, ஆனால் அதே மாதிரி இப்போ டெக்னாலஜியில் வீக்கெண்ட் பண்ண பார்க்குறீங்க. அவங்க சொல்கிற விஜய் மல்லையான்ற ஒரு தனிநபர் ஒன்பதாயிரம் கோடி கடனை வாங்குறாரு, கட்ட மறுக்கிறாரு. டாட்டா பை பைன்னு ஜெட்லியை பார்த்து பார்லிமெண்ட் ஹவுஸில் காட்டிட்டு ஏர்போர்ட்டில் பறந்து போகிறாரு. இப்போ அவரை கொண்டு வர்றதுக்கு நடந்துகிட்ருக்குது சண்டை.
நிரவ் மோடின்ற ஒரு ஆள் எல்லாம் குஜராத்துக்காரனாக இருக்கான். அதுதான் இப்போ ரொம்ப எனக்கு மனதை நெருடும் சமாச்சாரம். ஆக நிரவ் மோடி பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி ஆட்டையை போட்டார். அப்புறம் இன்னொருத்தர் இன்னொருத்தர் இப்படி லிஸ்ட்டாக பண்ணலாம். எல்லா அரசு துறை வங்கிகளை ஆட்டையை போட்ட ஆட்கள். இவங்களுக்கெல்லாம் இந்த நிறுவனங்கள் கடன் கொடுக்குது, வங்கிகள் கடன் கொடு. ஏன் பிஎஸ்என்எல் கொடுக்காதா? நீ வாங்கக்கூடாதுன்னு, அதான் இவங்களும் கொடுக்க மாட்டாங்க, நாங்கள் கடனை வாங்கக்கூடாது. நெட் ரிசல்ட் நாங்கள் ஃபோர் ஜி ஸ்பெக்ட்ரம் எடுக்க முடியாது. அப்போது இதனுடைய பின்னால் என்ன சதினா, இது இப்படியே இருந்துட்டு போட்டோம், மற்றவெல்லாம் வளரட்டும். மன்மோகன் சிங் பத்து வருஷமாக எவ்வளோ அவர் டூருக்கு செலவு பண்ணாரோ அதை இருந்தாலும் மூணே வருஷத்தில் காலி பண்ணிட்டான் இல்லையா? அப்போது ஊருக்குத்தான் உபதேசம் பெண்ணே உனக்கு இல்லைன்ற மாதிரி இவங்க வைத்த கட்டிக்க, பெல்ட்டை டைட்டன் பண்ணிக்க அப்படின்ற உபதேசங்கள் எல்லாம் நம்முடைய சாதாரண தொழிலாளிகளுக்கு, ஏழை பாழைகளுக்கு. ஆனால் இவங்க வந்து தெளிவாக வெளிநாடு சுற்றுவாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு எதாவது மேப்பில் கண்ட்ரி விடுபட்டுருக்குதா தேடிட்டு இருக்காங்களாம், இந்த கடைசி ஆறு மாதத்தில் போய் முடிச்சிட்றேன்னு. ஆக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் தொழிலாளிகள் அதிகாரிகள் ரொம்ப கொதிச்சு போயிருக்காங்க. ஏன்னா பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு இல்லையா? ஆகவே இந்த வேலை நிறுத்தம் உண்மையிலேயே ரொம்ப உக்கிரமாக நடக்கும். இது காலவரையற்ற வேலை நிறுத்தம்னா எத்தனை நாளைக்கு நடக்கும்னு எங்களுக்கே தெரியாது. ஆனால் தெளிவாக இருக்கிறோம். அதாவது வந்து இந்த பிரச்சனைகள் தீராமல், இந்த கோரிக்கைகள் நிறைவேறாமல் நாங்கள் வாபஸ் வாங்க போகிறதில்லன்னு இருக்கோம்.